அனைவருக்கும் வணக்கம். இது Jentalks. சார் வணக்கம் சார்.
வணக்கம் ராம்.
சார், உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி ChandraChud அவருடைய இல்லத்துல நடைபெற்ற விநாயகர் சதுர்த்தி பூஜை, அதுல வந்து பிரதமர் Modi அவர்கள் கலந்துகிட்டதான் இப்போ சர்ச்சையாக மாறி இருக்கு. இப்படி வந்து ஒரு பிரதமர் வந்து நீதிபதியினுடைய வீட்டில் நடக்கக்கூடிய நிகழ்ச்சியில கலந்து கொள்வது அப்படிங்கிறது நீதித்துறை மீதான நம்பகத்தன்மையை கேள்விக்குள்ளாக்கும் அப்படின்னு பலரும் இது தொடர்பான கருத்துக்களை பதிவிட்டு இருக்காங்க. ஆஹ் முதல்ல இந்த ஒரு நிகழ்வை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
இல்ல, இது தவிர்த்திருக்கலாம் அப்படிங்கிற உணர்வு தான் அதை முதல்ல பார்த்த உடனே தோன்றுகிறது. ஆனா அவங்க வேண்டுமென்றே செய்திருக்கிறார்கள் போலத்தான் தெரியுது. ஏன்னா யாரும் எதுவும் சொல்ல முடியாது, சொன்னாலும் அதை பற்றி கவலைப்பட வேண்டியது இல்லை அப்படிங்கிற முடிவுல தான் விவரம் அறிந்த மிகவும் உயர்ந்த பொறுப்புகள்ல இருந்த ரெண்டு பேர் செய்ததாகத்தான் அதை புரிந்து கொள்ள வேண்டியதாக இருக்கு.
ம்.
உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி பிரதமரை வீட்டுக்கு அழைத்தாரா இந்த பூஜைக்கு, அல்லது யார் அழைத்து பிரதமர் வந்தார் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான கேள்வி. அவர் அழைத்தார் என்றால் மற்ற கான்ஸ்டிடியூஷன் ஹெட்ஸ் எல்லாரையும் அழைத்திருக்கிறாரா, இவரை மட்டும் அழைத்திருக்கிறார்னா என்ன?
ம். ம்.
செப்டம்பர்லயோ அக்டோபர்லயோ அவர் ஓய்வு பெறுகிறார், அவருடைய அடுத்த கட்ட கூலிங் ஆஃப் பீரியட் இல்லாம அடுத்தாப்புல ஏதாவது எங்கேயாவது பணியில் அமரப்போகிறாரா அப்படின்லாம் பல கேள்விகளை அது வந்து எழுப்புது.
ம்.
இது இந்த இந்த மாதிரி கேள்விகள் மட்டும் இல்லை, பல்வேறு விதமான கேள்விகளை அது முன்வைக்குது. ஒவ்வொரு விதமான கோணத்திலிருந்து பல்வேறு senior advocates in Supreme Court வந்து சொல்றாங்க. மூத்த வழக்கறிஞர்கள், உச்ச நீதிமன்றத்தில் வழக்காடக்கூடியவர்கள் இந்த நிகழ்வை கண்டு மனம் நொந்து போய் பேசுறாங்க.
ம். ம்.
அடிப்படையிலேயே மக்கள் வந்து நீதிமன்றத்தின் மீது, நீதித்துறையின் மீது தன்னுடைய நம்பிக்கையை இழந்து விடுவார்கள் அப்படின்றதுதான் அவங்களுடைய அடி அடிப்படையான குற்றச்சாட்டாக இருக்குது.
ம்.
சரி, இந்த தலைவரும் அந்த தலைவரும், நிர்வாகத்தின் தலைவரும் நீதித்துறையின் தலைவரும் சந்தித்து பேசவே கூடாதா, அல்லது அவங்களுக்கு என்று தனிப்பட்ட முறையில மத நம்பிக்கைகள் இருக்காதா, அதை அவங்க வெளிப்படுத்தக்கூடாதா, அவங்க அதை கொண்டாடக்கூடாதா அப்படின்னு இயல்பாக சிலர் கேள்வி கேள்விகள் எழுப்பலாம்.
ம். ம்.
அல்லது அந்த கேள்வி வர்றதும் இயல்பானதும் கூட. அப்படி இருக்கக்கூடிய விஷயங்களுக்கும் இந்திரா ஜெய்சிங் அப்படின்னு மூத்த வழக்கறிஞர் வந்து ஒரு கருத்தை சொல்றாங்க. அவங்க தனி எஸ் ஆர் பொம்மை கேஸ்ல மதங்கள் மத மதங்களை அரசு தள்ளி வைக்கும், மத நிகழ்வுகள் எதையும் அரசு நிகழ்ச்சிகளுக்குள்ள அனுமதிக்காது. பட் பட்டுங்கிறது ரொம்ப முக்கியமான சொல்லா திரும்ப திரும்ப வருது. பட்
ம்.
தனிப்பட்ட முறையில ஒருவர் நம்பிக்கையோடு இருப்பதை நாங்கள் எதுவும் சொல்லவில்லை அப்படின்னு சொல்றாங்க.
சாரி, நீங்க தனிப்பட்ட இதுன்னு நீங்க சொல்றதுனால சொல்றேன். தனி இது எல்லாமே வந்து தனிப்பட்ட ஒரு நம்பிக்கை அப்படின்னு எல்லாத்தையுமே ஒதுக்கிட முடியுமா? ஏன்னா அரசனுடைய உயர் பொறுப்புல இருக்கிறாங்க.
இல்ல, அவங்க சொன்னதை நான் முடிக்கல. இது தனிப்பட்ட முறையில யாரையும் தடை சொல்லல.
ஓ ஓகே.
இவர்கள் இருவருக்கும், இப்போது இருக்கக்கூடிய உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதிக்கும் தனிப்பட்ட நம்பிக்கைகள் இருக்கலாம், இன்றைய பிரதமருக்கும் தனிப்பட்ட நம்பிக்கைகள் இருக்கலாம். அவர்கள் வந்து அதை வெளியில் பகிர்ந்து கொண்டதுதான் அவருடைய உறுதிமொழியை மீறிய செயலாக பார்க்கிறேன்னு அவங்க சொல்றாங்க.
ம்.
அதாவது அவங்க நம்பிக்கையே அவங்க மற்றவங்க யாருக்கும் சொல்லாம அவங்களுடைய நம்பிக்கைக்காக வீட்டுக்குள்ள பூஜை நடத்திட்டு போயிட்டாங்கன்னா, அவர் வீட்டுல இவரோ இவர் வீட்டுல அவரோ ரெண்டு பேரும் சேர்ந்தோ தனித்தனியோ பூஜை நடத்திட்டு போயிட்டாங்கன்னா கூட எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. அத பொதுமக்கள் பார்வைக்கு வைக்கிறதுலதான் சிக்கல் இருக்கு. ஏன்னா நீதி வழங்கப்பட்டால் மட்டும் போதாது, வழங்கப்பட்டது போல் தெரிய வேண்டும் அப்படின்னு வழிகாட்டும் நெறிமுறைகள் இருக்கு.
ம்.
அது இப்போ நீங்க அதை பப்ளிக் மத்தியில இதை வெளிப்படுத்தினீர்கள் என்றால், நீங்க எடுத்த போட்டோவை போட்டீங்கன்னா அது மக்கள் மத்தியில அவநம்பிக்கையை ஏற்படுத்தும், நீதித்துறை மேல அவநம்பிக்கையை ஏற்படுத்தும்.
ம்.
உங்களுடைய தனிப்பட்ட நிகழ்வாக இருந்தால் நீங்க எதற்காக பிரதமர் வருவதை போட்டோ எடுக்கிறதுக்கு, வீடியோ எடுக்கிறதுக்கு கேமரா பர்சன்ஸோட ஏன் நிற்கிறீங்க, ஏன் இருக்கிறீர்கள் அப்படிங்கிற கேள்வியையும் அவங்க முன்வைக்கிறாங்க.
அப்ப இப்ப இது எது எதுக்காக சார்? அப்ப இது எதை காட்டும் சார்? இப்போ ஒரு கேமராவோட ஒருத்தர் இப்படி ஒரு தனிப்பட்ட நிகழ்வாக இவர்கள் கருதாம இப்படி கேமராவோ ஒரு பெரிய பட்டாளத்தோட போய் இதை வந்து வெளியில வந்து ஷோகேஸ் பண்றது அப்படிங்கிறது எதை காட்டுறதுக்கு, எதை சொல்ல வராங்க இதன் மூலமா?
உச்ச நீதிமன்றமும் நிர்வாகமும் நிர்வாகமும் ஒன்றோடு ஒன்று மோதிக்கொண்டிருக்கின்றன அப்படின்னு யாரையும் கதை சொன்னாங்கன்னா அதெல்லாம் இல்லை, நாங்க ரொம்ப காடியெல்லாம் இருக்கோம்னு சொல்றதுக்காக மீட் பண்றாங்களான்னு எனக்கு தெரியல. அல்லது என்னை மீறி அவரோ அவரை மீறி நானோ நடந்து கொள்ள மாட்டோம்னு ஒரு புரிதல் சாதாரண மக்களுக்கு வருவதை பற்றி எங்களுக்கு கவலை இல்லை அப்படிங்கிறதுக்காக அதை டிஸ்பிளே பண்றாங்களா அப்படின்னு தெரியல.
ம்.
ஆனா டிஸ்பிளே பண்ணதுக்கு எதிராகத்தான் கடுமையான விமர்சனங்களை வழக்கறிஞர்கள் வைக்கிறாங்க.
ம்.
அவங்க சந்தித்ததே அரசமைப்பு சட்டத்தை மீறியது, அவங்களுடைய உறுதிமொழிகளை மீறியது அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
அதாவது அரசமைப்பு சட்டத்தை மீறுவதோட மட்டும் இல்லை, ஏன்னா நீங்க உறுதிமொழியில என்ன எடுக்கிறீங்கன்னா அரசமைப்பு சட்டத்தை காக்கிறோம் அப்படிங்கிறது ஒண்ணு, உளச்சான்றின்படியும் செயல்படுகிறோம் அப்படின்னு சொல்றீங்க.
ம். ம்.
அப்போ மனசாட்சிப்படியும் நீங்க செயல்படணும், அரசமைப்பு சட்டம் சொல்லும்படியும் செயல்படணும் அப்படின்னு அதுல அர்த்தமாகுது. மனசாட்சிப்படின்னா என்ன? அரசமைப்பு சட்டத்துக்கு மீறி நாம தவறு எதுவும் இழைத்து விடக்கூடாதுங்கிறது தான் மனசாட்சியாக இருக்க முடியும். அதற்கு மாறாக ஒருவேளை அவர்களுடைய மனசாட்சி என்னுடைய மதம், என்னுடைய நம்பிக்கை, நான் செயல்படுத்துகிறேன், இதை யார் கேட்பது அப்படின்னு அவங்க மனசாட்சி சொல்லிச்சா, அதான் மனசாட்சி, அவங்க மனசாட்சி அப்படி சொல்லிச்சான்னு நமக்கு தெரியாது.
அந்த மனசாட்சிக்கு வரையறை என்னன்னு ஒரு கேள்வி வருது ஒவ்வொருத்தருக்கும்.
அதனால மனசாட்சியின்படிதான் நாங்க செய்தோம் அப்படின்னு அவங்க சொன்னாங்கன்னா அது நியாயமாக இருக்காது.
ம்.
அதே சமயம் இது பாரதிய ஜனதா கட்சி வந்து இதை இன்னொரு பக்கத்துக்கு இழுத்துட்டு போறாங்க, அதையும் நீங்க கவனிக்கணும்.
Yes sir. அடுத்த கேள்வி நம்ம அதுதான் இருக்குது.
அவங்க அதுதான் சரி.
மன்மோகன் சிங் காலத்திலே இப்படி ஒரு நிகழ்ச்சி நடந்திருக்குது. நிகழ்ச்சிங்கிற இது என்னன்னா ரமலான் நோன்பு, அந்த நிகழ்ச்சிகள்ல எல்லாரையும் அவர் அழைச்சிருக்கிறாரு. அப்படி அழைக்க அந்த அதே மாதிரிதான் இதுவும், இதை ஒன்றும் பெரிதுபடுத்த தேவையில்லை அப்படின்னு பாஜக தரப்புலையும் சொல்றாங்க. இதை எப்படி பாக்குறீங்க சார்?
நோன்பு திறக்கிறதுக்காக ஒரு விழா நடத்தி இருந்தால் அதுல வந்து பிரதமர் மன்மோகன் சிங் கலந்து கொண்டிருந்தார், அன்றைய சீஃப் ஜஸ்டிஸ் உச்சநீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி கே ஜி பாலகிருஷ்ணன் கலந்து கொண்டிருந்தார் அப்படின்னு ஒரு முதல்ல ஒண்ணு வந்தது. அது மன்மோகன் சிங் ஏற்பாடு செய்த இஃப்தார் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா வேறு சிலர் வந்து அது யாரோ அதாவது மன்மோகன் சிங் ஏற்பாடு பண்ணியது இல்லை, வேறு நபர்கள் ஏற்பாடு பண்ணிய கூட்டத்துல இவங்க ரெண்டு பேருமே எல்லாருக்கும் அழைப்பு கொடுத்திருந்தாங்க, இவங்க ரெண்டு பேரும் கலந்து கொண்டார்கள்னு ஒரு விளக்கம் கொடுக்குறாங்க.
ம்.
இன்னொன்னு, ஹமீத் அன்சாரி இஃப்தார் ஃபங்க்ஷன்ல கலந்து கொண்டார் மன்மோகன் சிங் அப்படின்றதையும் ஒண்ணு சொல்றாங்க. அதுல வந்து பிரச்சனை இருக்கிறதாக நான் நினைக்கல. ஹமீத் அன்சாரியினுடைய அதுல அதெல்லாம் எங்க சொல்றாங்கன்னா, எஸ் ஆர் பொம்மை கேஸ்லயே வந்து இன்னொரு வாக்கியம் இருக்கு, அரசு அரசு சார்ந்த நபர்கள் அரசு சார்பாக அந்த விழாக்களை நடத்த மாட்டார்கள், நடத்தக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க.
ம். ம். ம்.
அதாவது அரசின் செயல்பாடுகளில் மதம் கலக்கக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. அது எந்த மதமாக இருந்தாலும் கலக்கக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. பட் ஆனா கலக்கும் விதமாக பல்வேறு நிகழ்வுகள் நடந்துகிட்டே இருக்கு அப்படிங்கிறதுல ஒன்றும் சந்தேகம் இல்லை, அது தொடர்ந்து நடக்குது.
ம்.
வேறு சில நிகழ்வுகளையும் வழக்கறிஞர்கள் சுட்டி காட்டுறாங்க.
ம்.
தன் மீது வந்த குற்றச்சாட்டை தானே விசாரித்த கொடுமையெல்லாம் நடந்தது.
ம். அதுவும் நம்ம பார்த்துருக்கோம் சார்.
ரஞ்சன் கோகாய் மேல ஒரு பாலியல் குற்றச்சாட்டு வந்தது, அந்த வழக்கை அவரே விசாரித்தார். நார்மலா அந்த மாதிரி யாரும் செய்ய மாட்டாங்க, மரபுகளின்படி செய்ய மாட்டாங்க.
ம்.
இதெல்லாம் நடக்கும்னு எதிர்பார்த்து அவங்க வந்து குறிப்பாக இதுக்கெல்லாம் வந்து பிளாக் அண்ட் ஒயிட்ல விதியாக ஒன்றும் போட்டிருக்க மாட்டாங்களா இருக்கலாம். ஆனா அவர் வந்து அதை செய்யறாரு, செய்தாரு. இதே மாதிரி இப்போ இருக்கக்கூடிய தலைமை நீதிபதி சந்திரசூட்டே வந்து குஜராத்துக்கு கோயில்களுக்கு போனாரு
ம்.
அப்படின்னு சொன்னா அப்படின்னும் செய்திகள் வந்தது. அப்போதே அதை பற்றி ஒரு சிலர் கருத்து சொல்லிட்டு இருந்தாங்க, மதச்சார்பின்மைக்கு விரோதமாக செயல்படுகிறார்கள், இந்த டிஸ்பிளே சரியாக இருக்காது அப்படின்னு. இந்த இந்த சர்ச்சை India வின் முதல் பிரதமருக்கும் முதல் குடியரசுத் தலைவருக்கும் இடையிலேயே நடந்திருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம்.
ம்.
சோம்நாத் கோயிலுக்கு, குஜராத்ல சோம்நாத் கோயிலுக்கு போகணும்னு குடியரசுத் தலைவர் ராஜேந்திர பிரசாத் சொல்லும் போது நம்மை போன்றவர்கள் கான்ஸ்டிடியூஷனல் போஸ்ட்ல இருக்கக்கூடியவர்கள் இது போல குறிப்பிட்ட மத நிகழ்வுகளுக்குள்ள போகாமல் இருப்பதே நல்லது அப்படின்னு ஜவஹர்லால் நேரு சொன்னதை ஒட்டி திரும்ப அது இருவருக்கும் இடையில கடித போக்குவரத்தும் முரண்கள் வெளிப்படுதலுமாக இருந்தது அப்படிங்கிறதும் ஒரு பக்கம் இருக்குது.
ம். நேரு.
பிரச்சனை வந்து எங்க இருக்குன்னா, மதச்சார்பின்மை என்பதை India ல எப்படி நாம் புரிந்து கொண்டிருக்கிறோம் அப்படிங்கிறதுலதான் பிரச்சனையாக இருக்குது. அந்த மேற்குலக நாடுகள்ல இருக்கக்கூடிய நம்பிக்கையை போல அரசு இந்த எஸ்ஆர் பொம்மை கேஸ்ல ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க, அரசையும் மதத்தையும் கலக்கவே கூடாது, எந்த மதமாக இருந்தாலும் அரசோட கலக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க.
ம். ம்.
ஆனா நம்ம வந்து எல்லா மதங்களையும் கலக்கலாம், எல்லா மதங்களையும் யூனிஃபார்மா நடத்தணும், சமமாக நடத்தணும், ஈக்குவலா நடத்தணும் அப்படின்னு ஒரு புரிதலை நம்ம வச்சிருக்கிறோம்.
ம்.
அதாவது மத நல்லிணக்கத்தை மதச்சார்பின்மை என்று புரிந்து வைத்திருக்கிறோம்.
ம்.
இது நிறைய இடங்கள்ல நிறைய பிரமுகர்கள் பேசும்போதெல்லாம் ஆஹ் அப்படி கிடையாது அப்படின்னு சொல்லி கேட்டு கேட்டு பேசி எதிர்த்து ஒருவரும் அதை திரும்பி பார்க்காம கிட்டத்தட்ட இப்போ எல்லாம் இதுதான் உங்களுடைய ஆர்டர் அப்படின்னா ஆஹ் நாங்க வேடிக்கை பார்க்கறத தவிர வேற எதுவும் செய்ய முடியாதுன்னு எல்லாரும் சோர்ந்து போய் ஒதுங்கியதுதான் நடந்திருக்குது.
ம். ம்.
பட் அப்படியே அதை விட்டுவிட முடியுமா அப்படிங்கிறதும் ஒரு கேள்விதான்.
ம்.
இதனுடைய எக்ஸ்டென்ஷனாகத்தான் Tamilnadu ல அல்லது பிற மாநிலங்கள்ல நடக்கக்கூடிய நிகழ்வுகளை பார்க்க முடியுது. இன்று புதிதாக முருகனுக்கு மாநாடு நடத்தும் போது நிறைய பேர் எதிர்ப்பு தெரிவிச்சாங்க.
ம்.
அது இல்லாமலே வந்து அலுவலகங்கள் கட்டுவதற்கு நம்ம எல்லா இடத்துலயும் பூமி பூஜை போட்டது.
பூமி பூஜை போடுறது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம்.
நான் வந்து டாடா கார் தொழிற்சாலைக்கு மேற்கு வங்கத்துல பூமி பூஜை போட்டதுக்கு எழுதாக எதிராக நான் ஒரு கட்டுரை எழுதினேன் அந்த சமயத்துல, ரெண்டாயிரத்தி ஆறு சமயத்துல, ஆறு ஏழு சமயத்துல.
ம்.
ஆனா இப்போ வந்து எங்க திரும்பினாலும் மத நிகழ்வுகளோட தான் அரசு செயல்படுகிறது அப்படிங்கிறத பார்த்ததுக்கு அப்புறம் யார் குறிப்பிட்ட ஒரு சிலரை, இப்ப திமுக, இடதுசாரிகள், ஆஹ் சமாஜ்வாதி அல்லது ராஷ்டிரிய ஜனதா தளம், இந்த மாதிரி ஒரு மாதிரி தர்மத்துக்கு கட்டுப்பட்டு நடக்கிற கட்சிகளை மட்டுமே விமர்சனம் செய்வது அப்படிங்கிறது வந்து தேவையில்லாதது அப்படிங்கிற முடிவுக்கு வந்துட்டேன்.
ம். அப்ப சார் அப்ப இது வந்து பொது சமூகம் வந்து மதவயப்படுதல் நோக்கி போற மாதிரி ஆயிராதா சார் இது?
ஆஹ் இதை வேற வார்த்தைகள்ல பொலிட்டிக்கலா சொல்றதாக இருந்தால் நேரு இதற்கான எச்சரிக்கையை அப்போதே கொடுத்திருந்தாரு. இடதுசாரிகள் அதற்கும் முன்னால இருந்து இதை பற்றி பேசிக்கிட்டே வராங்க. பெரும்பான்மை மதவாதம் அல்லது பெரும்பான்மை இனவாதத்தை இந்திய தேசியமாக கட்டமைக்கிறது மிக மிக ஆபத்தானது.
ம்.
ஏன்னா அப்படி ஒரு நிலை வந்துடுச்சுன்னா அதுக்கப்புறம் இங்க மதச்சார்போ மதச்சார்பின்மை பற்றி பேசி பேசிக்கொண்டிருக்கக்கூடிய கட்சிகள் கூட அந்த ஃப்ரேம் ஒர்க்குக்குள்ளதான் செயல்பட வேண்டிய சூழலுக்கு வரும்.
ம்.
அது அப்ப காங்கிரஸ் ஏன் இப்படி இருக்குது, ஆம் ஆத்மி ஏன் இப்படி இருக்குது, திமுக ஏன் இப்படி இருக்குதுன்னு பேசுறதுல எந்த பொருளுமே இல்லாதபடி மாறும். இந்த பத்தாண்டுகள்ல அந்த திசையை அந்த நோக்கி நம்ம ரொம்ப நகர்ந்துட்டோம்.
ம்.
அதை கவுண்டர் பண்றதுக்கு இப்போ அப்படி ஈல்டாகத்தான் செய்வாங்கன்னு ஏன் சொல்றீங்க? ஃபைசாபாத்ல அயோத்தியிலேயே தோற்கடிச்சிருக்கிறோம், கேதார்நாத்ல தோற்கடிச்சிருக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
ஒரு தேர்தல்ல ஒரு சில இடங்கள்ல முக்கியமான கேந்திரங்கள்ல நீங்க தோற்கடிக்கிறதுங்கிறது வேற. மக்களுடைய மனசுல ஏராளமான மாற்றங்கள் நடந்திருக்கிறது. அவர்களுக்கு இதெல்லாம் ஒரு பொருட்டாகவே தெரியல.
ம்.
ஏன்னா இது வந்து அப்டிராக்டா இருக்குன்னு ஆங்கிலத்துல சொல்லுவாங்கல்ல, இது வந்து குறிப்பாக நம்மளை எப்படி பாதிக்குதுங்கிறது தெரியல தெரியல விதிகளாக எதுவும் வரையறுக்கப்படாம இருக்கும்போது எல்லா விதமாகவும் சூழல்களை தங்களுக்கு சாதகமாக பெரும்பான்மையாக இருக்கக்கூடியவர்கள் வளைத்துக் கொள்கிறார்கள், அல்லது பெரும்பான்மை அரசியலை பேசக்கூடியவர்கள் வளைத்துக் கொள்கிறார்கள்.
ம். தெரியல. எஸ். ம்.
அது பெரும்பான்மை மதத்தை சார்ந்தவர்களுக்கோ அல்லது இலங்கை மாதிரி இடங்கள்ல பெரும்பான்மை இனங்களை சார் இனத்தை சார்ந்தவர்களுக்கோ இது ஒரு பிரச்சனையாகவே தெரியும் தெரிகிறது இல்லை.
அவங்க தோத்தாலும் அவங்க அஜெண்டால வந்து முன்னேறிட்டு போறாங்க அப்படின்னு புரிஞ்சுக்கணும்.
முன்னேறிட்டு போறாங்கிறது தான் உண்மையானது.
ஆ.
அந்த வார்னிங் வந்து பலரால சீரியஸாக தீவிரமாக எடுத்துக்கொள்ளப்படாமல் இருக்குது அப்படிங்கிறது தான் India ல இன்னும் இருக்கக்கூடிய செய்தியாக இருக்குது.
ம். ம். அப்ப இது வெறும் ChandraChud அவரு அழைத்தாரு அப்படிங்கிறதோட மட்டும் பார்க்க முடியாது. அதுக்கு பின்னாடியும் இந்த இந்த செய்திகள், இந்த அரசியல் என்பது இருக்குது அப்படின்னு.
ஆனா அந்த பின்னாலே இருந்து செயல்படக்கூடிய கோட்பாட்டு ரீதியான பல்வேறு பிரச்சனைகளை பற்றி எப்ப பேசுவோம்? இது மாதிரி நிகழ்வுகள், குறிப்பான நிகழ்வுகள்ல இருந்து தானே நம்ம பொதுவான தன்மைகளுக்குள்ள போக முடியுது.
ம்.
உள்ளூர்ல நடந்த விஷயத்துல இருந்து தானே நம்ம வந்து அதை உலகம் உலகத்துக்கு பொதுவான உள்ளடக்கமாக பேச முடியுது.
ம்.
அதனால இந்த மாதிரி நிகழ்வுகள் மீது தான் நம்ம கருத்துக்களை சொல்ல வேண்டியது வருது.
ம்.
அப்படித்தான் முருகன் மாநாட்டை பற்றியோ அல்லது பள்ளிக்கூடங்கள்ல மதம் சம்பந்தமாக பேசுவதை, அரசு பள்ளிகள்ல மதம் தொடர்பாக பேசுவதை அரசமைப்பு சட்டம் தடை செய்தாலும் ஏன் அனுமதிக்கிறோம் அப்படிங்கிறதுல இருந்து பேசுறதுலயோ வருது.
ம்.
அறியாமல் சிலர் செய்யலாம், விஷமத்தனமாக சிலர் செய்யலாம். ஆஹ் எல்லா இடங்கள்லயும் நடக்குது, நாம செய்தால் என்ன அப்படின்னு நினைச்சிட்டும் செய்யலாம். ரொம்ப இக்கட்டான இடத்துக்கு இடத்தை நோக்கி தான் நம்ம நகர்ந்துட்டு இருக்கிறோம்.
ம்.
செலக்டிவா இதுல ஒன்று ரெண்டை மட்டும் பிடிச்சு கண்டனம் தெரிவிச்சிட்டு இருக்கிறது வந்து மக்களுடைய வரவேற்பை பெறாது அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
மிக்க நன்றி சார் உங்களுடைய கருத்துக்களும் உங்களுடைய நேரத்திற்கும்.
ஆஹ் நன்றி ராம்.
நேயர்களுக்கும் நன்றி. மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம்.